இந்தியா முதுகில் குத்தும் புதின்! பரம எதிரி பாகிஸ்தானுடன் முக்கிய ஒப்பந்தம் செய்த ரஷ்யா. நம் நாட்டின் பரம எதிரியான பாகிஸ்தானுக்கு உதவி செய்யும் வகையில் நம் நெருங்கிய நட்பு நாடான ரஷ்யா முக்கிய ஒப்பந்தம் செய்துள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தானின் பொருளாதாரம் மேம்பட உள்ளது. அது மட்டுமின்றி இந்த ஒப்பந்தம் மூலம் ரஷ்யா பாகிஸ்தான் இடையேயான உறவு வலுப்படத் தொடங்கும் என்பதால் இந்த நடவடிக்கை நம் நாட்டிற்கு வார்னிங்காக பார்க்கப்படுகின்றது. அப்படி என்ன வகையான ஒப்பந்தம் ரஷ்யா பாகிஸ்தான் இடையே மேற்கொள்ளப்பட்டது? பாகிஸ்தான் நம் நாட்டிடம் தொடர்ந்து மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறது. சமீபத்தில் கூட பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து நம் இரு நாடுகளுக்கும் இடையே போர் தீவிரமானது. நம் நாடு அடித்த அடியில் அலறிய பாகிஸ்தான் மண்டியிட்டு பணிந்தது. நம் நாட்டின் அதிரடி தாக்குதலில் பாகிஸ்தானில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்கள், ராணுவ முகாம்கள், விமான தளங்கள் அழிக்கப்பட்டன. இதனை அடுத்து போரை நிறுத்தும்படி பாகிஸ்தான் கெஞ்சியதால் நம் நாடு சம்மதம் தெரிவித்தது. இருப்பினும் பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் நம் நாட்டை அவ்வப்போது சீண்டி வருகின்றனர். பாகிஸ்தான் இந்தியா மோதலின் போது ரஷ்யா எப்போதுமே நம்முடன் தான் இருந்துள்ளது. காஷ்மீர் விவகாரமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ரஷ்யா எப்போதுமே நமக்கு ஆதரவாகத்தான் இருந்துள்ளது. பாகிஸ்தான் ரஷ்யா இடையே முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது. தற்போது பாகிஸ்தான் பிரதமராக ஷெபாஸ் ஷெரீப் உள்ளார். அந்த நாடு நிதி நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகிறது. மக்கள் வேலை வாய்ப்பு இன்றி தவித்து வருகின்றனர். இதனால் பிற நாடுகளின் உதவியை கோரி வருகிறது. சர்வதேச அமைப்புகளிடம் கடன் கோரி வருகிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது நம் நாட்டின் நட்பு நாடான ரஷ்யா பாகிஸ்தானுக்கு உதவி செய்ய முன்வந்துள்ளது. அதாவது பாகிஸ்தானின் கராச்சி நகரில் பாகிஸ்தானின் ஸ்டீல் மில்ஸ் கார்ப்பரேஷன் என்ற இரும்பு ஆலை உள்ளது. இந்த ஆலையை பாகிஸ்தான் ஸ்டீல் என்று சுருக்கமாக கூறுவார்கள். இந்த ஆலையை 1971 அமைக்க பாகிஸ்தானுக்கு ரஷ்யா உதவி செய்தது. இந்த ஆலையில் இருந்து 1.15 மில்லியன் டன் வரை எஃகு மற்றும் கனரக உலோகங்கள் தயாரிக்கப்படுகின்றன. பாகிஸ்தான் அரசுக்கு சொந்தமான இந்த ஆலை முதலில் சிறப்பாக செயல்பட்டது. ஆனால் நாளடைவில் ஆலை சரியாக நிர்வகிக்கப்படவில்லை. 2008ஆம் ஆண்டில் இந்த ஆலை பிரச்சனையில் சிக்கத் தொடங்கியது. இதனால் தற்பொழுது அந்த ஆலை மூடப்படுகிறது. அதோடு அந்த ஆலை மீது 345 மில்லியனுக்கு கடன் உள்ளது. இப்படியான சூழ்நிலையில்தான் அந்த ஆலையை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர ரஷ்யா உதவி செய்ய முன்வந்துள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உத்தரவின் பேரில் தொழில்நுட்ப குழுவினர் பாகிஸ்தான் சென்று அந்த ஆலையை சமீபத்தில் பார்வையிட்டனர். மேலும் இந்த ஆலையை மீண்டும் இயக்கி தயாரிப்புகளை மேற்கொள்வதற்கான இறுதி முடிவு வரும் ஜூலை மாதம் 30ஆம் தேதிக்குள் எடுக்கப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று கூறப்பட்டது.
இந்த நிலையில்தான் தற்பொழுது பாகிஸ்தான் ஸ்டீல் மில்ஸை மீண்டும் திறப்பது தொடர்பாக ரஷ்யா பாகிஸ்தான் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இது பற்றி பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பின் சிறப்பு உதவியாளர் ஹரூன் அக்தர் கூறுகையில், ரஷ்யாவின் ஆதரவுடன் பாகிஸ்தான் ஸ்டீல் மில்ஸை மீட்டெடுப்பது தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது என்று கூறியுள்ளார். இந்த ஆலை மீண்டும் செயல்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் அது பாகிஸ்தானின் பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கும். இதனால் அந்த நாடு கடனிலிருந்து மெல்ல மெல்ல மீளலாம். இது இந்தியாவிற்கு பெரும் பிரச்சனையாக மாறும். இதனால் நம் நாட்டின் நெருங்கிய நட்பில் இருக்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பாகிஸ்தான் மூலமாக நம் நாட்டின் முதுகில் குத்துகிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.